செப்டம்பர் மாதம் 14ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 59:17. என் ஆற்றலும் என் ஆருயிருமாய் இருக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம் சன்னிதானத்தில் வருவதற்கு நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் எத்தனை எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் நீர் எங்களை மன்னித்து அரவணைத்து இருக்கரம் விரித்தவரை எப்போதும் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்ற எங்கள் அன்பு நேசரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வல்லமையால் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் நிரப்புவதற்காக நன்றி. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களை கழுவுவதற்காக நன்றி. உம்முடைய பரிசுத்த ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே, இந்த அதிகாலையில் எங்கள் கண் விழிப்பதற்கு நீர் எங்களுக்காக கொடுத்திருக்கின்ற அழைப்புக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் இந்த புதிய நாளை காணவில்லை, ஆனாலும் நீர் எங்கள் மீது அன்பு வைத்ததால் நீர் எங்களுக்கு ஆண்டவர் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீரே. இந்த வாய்ப்பை நாங்கள் சரியாக பயன்படுத்துவதற்கு நீரே எங்களுக்கு நல்ல ஒரு புத்தியையும் அறிவையும் ஞானத்தையும் எங்களுக்கு தாரும் தந்தையே. இந்த உலகத்திலே இயேசுவே, நீர் எங்களை ஆண்டவரே மனித படைப்பாக படைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எவ்வளவோ இருந்தும் தகப்பனே, பல நேரங்களில் நாங்கள் ஆண்டவரே விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கை என்ன என்று ஆண்டவரே எங்களுக்கே ஆண்டவரே தெரியாமல் ஏதோ வாழ்ந்தோம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மனிதருக்கும் நீரே ஆறுதலாக இருந்து அவர்களை முற்றிலும் குணமாக்கியருளும் தந்தையே. அப்பா இயேசுவே, ஆண்டவரே, இந்த உலகத்திலேயே நான் ஏன் பிறந்தேன் என்று கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசிர்வதித்து அவர்களுக்கு ஆண்டவரே இந்த வாழ்க்கை ஒரு மகிமையான வாழ்க்கை, தேவனுடைய ஆண்டவரே உயிர் மூச்சு எனக்கு தந்திருக்கின்றார், நான் அவருக்காக என்ன செய்வேன் என்று ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனை சிந்திக்கின்ற மனிதர்களாக எங்களை மாற்றியருளும். ஆண்டவரே, இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தியும் அப்பா. அவர்களுடைய தேவைகளை ஆண்டவரை பூர்த்தி செய்வீராக. ஆண்டவரே, எந்த விதத்தில் இருந்தாலும் தகப்பனே நீரே அவர்களை உயர்த்துவீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நம்பிக்கை ஆண்டவரே உறுதுணை ஆக்கியருளும். ஆண்டவரே, விசுவாசத்தோடு அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வேதத்தை படிப்பார்களாக. ஆண்டவரே, கடவுளுடைய நற்காரியங்களை ஆண்டவரே அவர்கள் சிந்தித்து செயல்படுத்துவதற்கு நீரே உறுதுணையாக நிற்பீராக. ஆமாண்டவரே, பொருளாதார வசதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குடும்பத்திற்கு ஒரே பொருளாதார வசதியில் அவர்களை உயர்வதற்கு நிறைய உதவி செய்தலும் உடல் உள்ள ஆன்ம பலத்தை அவர்களுக்கு தந்தரலும் தகப்பனே. அவரே சக மனிதர்களோடு ஆண்டவரே உண்மையான அன்புறவோடு பழகுவதற்கு அவரே அவர்களுக்கு ஏற்ற விதத்தில் ஆண்டவரே எல்லா காலங்களையும் அமைத்து கொடுத்தரலும். ஆமாண்டவரே, அப்படியாக இயேசுவே அவரே உம்மை மறந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். நீரே எங்களை மன்னித்து எப்போதும் கடவுளுடைய சொந்த பிள்ளைகளாக நாங்கள் மாறும்படியாக செய்தருளும். அன்பு தந்தையே, ஆண்டவரே இன்றைய நாளில் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே தேவையில்லாத காரியங்கள் ஆண்டவரே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம்பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு உண்மையான ஆண்டவரை அன்பை அவர்கள் சுவைக்கும்படியாக செய்தருளும். தந்தையே, நீரே அவர்களை ஆண்டவரை சரியான பாதையில் நடத்தியருளும். அவர்கள் கல்லூரிக்கு செல்லும் போகும் வரும்போதும் நீரே அவர்களோடு இருந்து எல்லா வித ஆபத்துகளிலிருந்து அவர்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.